நன்றி அழகேசிங்கர். வணக்கம் நண்பர்களே. முதல் கவிதை வெற்றியின் வேர்கள். சுற்றமும் நட்பும் சூழலும் சேர்ந்து வெற்றி செடியை வேகமாய் வளர்த்து விரிந்து பரந்த விருட்சமாய் ஆக்கினும் விதையில் இருக்கிறது வெற்றியின் ரகசியம். முட்டி முளைத்து எட்டி வளர்ந்த வேர்வையில் இருக்கிறது வெற்றியின் வேர்கள். இரண்டாவது கவிதை மின்மினி ஒளியாய். கனத்த இருட்டுக்குள் திரவ கூட்டுக்குள் கைகளை மடக்கி கால்களை குறுக்கி கண்களை இறுக்கி மிதக்கும் காலம் கனிந்து முடிந்து சுற்றிச் சுழன்று கருப்பை கதவு திறக்கும் நேரம் மின்மினி ஒளியாய் உலகின் வெளிச்சம். மூன்றாவது கவிதை மழையும் விதையும். முதல் கவிதைக்கு முத்தம் கொடுத்து அச்சில் ஏற்றிய ஆசிரியர் அன்று அப்போது தெரியவில்லை அதுதான் மழையென்று. விழுந்தது மழையென்று விதைக்கு தெரியுமா? விட்டு செடியாகி வெளியே வந்த பின்தான், கவிதை வனத்திலே கலந்த பின்புதான் இப்போது தெரிகிறது அதுதான் மழையென்று. உருகும் மனம். மணலை குவித்து களைத்தோமே அப்போது சொல்லவில்லை. மடியில் சாய்ந்து மகிழ்ந்தோமே அப்போது சொல்லவில்லை. தூரக் கடலை ரசித்தோமே அப்போது சொல்லவில்லை. துணிகள் நனைய நடந்தோமே அப்போது சொல்லவில்லை. ஓரப்படகில் ஒளிந்தோமே அப்போது சொல்லவில்லை. உன்னை என்னை மறந்தோமே அப்போது சொல்லவில்லை. காலம் கடந்து சொல்கின்றாய், காதல் மறக்கச் சொல்கின்றாய். கன்னிப்பெண்ணே வாழ்த்துக்கள். காதல் வாழும் நெஞ்சுக்குள் உன்னை மறக்க முடியாமல் உள்ளே பொங்கும் நெருப்புக்குள் உலை தீயில் உருகும் மனம். ஒன்றும் வேண்டாம் போடி போ. கல்யாண மண்டபம். மண்டபத்து வாசலில் கழற்றி போடும் செருப்புக்கு சில அடையாள நினைவுகள். வரவேற்பு சந்தனத்திற்கு கல்யாண வீட்டாரின் பொறுக்கி எடுத்த அழகிகள். போவது அழகி போட்டிக்கா திருமண வரவேற்புக்கா புரியாத அலங்கோலம். வந்து வரவேற்கட்டும் என்று விரைப்பாய் சென்றமரும் ஓர நாற்காலிகள். இது மாதிரி இடங்களில் மட்டும் சொந்தம் என்று தெரிய வரும் சில தூரத்து பச்சைகள். அட்சதையை கையை விட்டு ஐயர் மேல் எறிகின்ற உச்சஸ்தாயி நேரங்கள். அப்புறம் போகலாமே என்றபடி தானாக நகர்கின்ற பந்திக்கால்கள். மற்றவர்கள் மொய்க்கணக்கை நோட்டமிட்டபடி நீட்டுகின்ற நோட்டு. லட்டா தேங்காயா என்று தடவி பார்த்தபடி வாங்குகின்ற பைகள். வீட்டுக்கு வந்த பின்தான் தெரிகிறது போட்டு வந்த புதுச்செருப்பு வேறு யாருடையதோ என்று.
மீதியான பக்கங்கள். ஆரம்ப பக்கங்கள் அற்புதமானவைதான். அரண்மனை வீடும் ஆளும் பேருமாய், படிப்பும் பாட்டும் பாசமும் நேசமுமாய். அழுக்கு படிந்தது எப்போது பக்கங்களில்? அவனை பார்த்த அந்த பொழுதிலா? அவனைச் சேர்ந்த அந்தி பொழுதிலா? புரண்ட பக்கங்கள் புரட்டி போட்டன. ஓடி போனதால், ஒழுக்கம் போனதால் மீதி பக்கங்கள் கசங்கி குப்பையில். விளைந்த வியர்வைகள். விதைகள் மட்டுமா விளைந்து செழிக்கும்? வியர்வைகளும் கூடத்தான். கூட்டி பெருக்கி குப்பை கழிக்கும் வீட்டம்மா வியர்வை. காட்டை திருத்தி கழனியாக்கும் வீட்டையா வியர்வை. நாட்டில் நிலவும் நச்சை போக்கும் நாட்டையா வியர்வை. வீடும் நாடும் விளங்க உழைக்கும் வீரர் வியர்வை. எல்லாம் சேர்ந்து விளைந்து செழிக்கும். கண்ணுறங்கும் கவிதை. பகல் நேரத்தில் படுத்துகிற பாட்டில் எப்படா தூங்கும் என்று ஏங்க வைக்கும். இரவு நேரத்தில் தூங்கும் போது எப்போது எழுமென்று ஏங்க வைக்கும். குறும்பும் கூச்சலுமாய் குழந்தை படுத்தினாலும் காலையில் எழும் வரை கண்ணுறங்கும் கவிதை. தூரத்து மாம்பழம். ஓரக்கண் மலராலே உள்ளத்தை வருடிவிட்டு, ஈரத்து பார்வையினால் இதயத்தை திருடிவிட்டு, தூரத்து மாம்பழமாய் தொங்குவதை விட்டுவிடு. நேரத்தில் விழுந்துவிடு, நெருக்கத்தில் வந்துவிடு. காலத்தில் கனிந்தால்தான் காதலுக்கு மரியாதை. பாலுக்கும் வயதானால் பழுதாகி திரிந்துவிடும். பாலைக்கு நீராக பாய்ந்து வந்துவிடு. ஏழைக்குச் சோறாக இன்பம் தந்துவிடு. நாளைக்கு வந்துவிடு, நம்பிக்கை தந்துவிடு. காலைக்கு காத்திருப்பேன் கண்ணுக்குள் உன்னோடு. ஒன்பதாவது கவிதை. எங்கும் நீயே இருக்கிறாய். சேர்ந்து நடந்த நண்பகல் வெயிலின் குளிர்ந்த நிலத்தில் இருக்கின்றாய். சேர்ந்து இருந்த வேப்ப மரத்தின் இனிப்பு காற்றில் இருக்கின்றாய். சேர்ந்து எரிந்த காதற் சோக கண்ணீர் நெருப்பில் இருக்கின்றாய். நிலமாய் காற்றாய் நீராய் நெருப்பாய் விண்ணில் சேர்ந்து இருக்கின்றாய். நினைவாய் கலந்து நெஞ்சில் நிறைந்து எங்கும் நீயே இருக்கின்றாய். 10வது கவிதை. பாதைக்கு பயந்தால் பயணம் நடக்காது. போகும் பாதையெங்கும் பூக்களாய் இருக்காது. கல்லும் முள்ளும் தான், காட்டாற்று வெள்ளமும் தான். நின்றும் நடந்தும் நீந்தியும் ஓடியும் கடந்து போனால்தான் காரியம் நிறைவேறும். துன்பத்தில் துணிந்தால்தான் தொடர் வெற்றிகள். நன்றி, வணக்கம்.